கோவி புரூக்வேல் நிறுவனம் தனது சிஎஸ்ஆர் திட்டத்தில் குளங்களை பராமரிக்க செயல்படுத்திய திட்டத்தில் நல்ல பலன் கிடைத்துள்ளதாக குளங்கள் பாதுகாப்பு அமைப்பினர் மற்றும் நிர்வாகத்தினர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர் கோவில் உள்ள குளங்களை பராமரிக்க புரூக்வேல் நிறுவனம் தனது சிஎஸ்ஆர் திட்டத்தில் பல்வேறு பங்களிப்புகளை வழங்கி வருகிறது அந்த வகையில் கோவி குளங்களை பாதுகாப்பு அமைப்புடன் இணைந்து கோவி வெள்ளலூர் சின்ன குட்டை நீர்த்தேக்கத்தின் மறு சீரமைப்பு செய்து தண்ணீர் நிரப்புதல் திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளது இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு புரோக்பில் மால் வணிக வளாகத்தில் நடைபெற்றது இதில் கோவை புரோக்பில் தலைமை செயல் அதிகாரி அஸ்வின் பாலசுப்ரமணியம் கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு நிறுவனர் மணிகண்டன் ஆகியோர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார் அப்போது அவர் கூறியதாவது நம்ம லாஸ்ட் இயர் சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவாக நாங்கள் வந்து கோவை குளங்களோட பார்ட்னர் பண்ணி சின்னக்கோட்டை ரீஜுனேட் பண்ணோம் இதை பற்றி மணிக்கண்டன் சார் சொல்வாரு கோயம்புத்தூரில் இந்த வறட்சியாக இருந்திருக்க இந்த சூழ்நிலையில கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை வட்டம் வெள்ளலூர் மா கிராமத்தில் இருக்க வெள்ளலூர் சின்ன குட்டை இந்த குட்டையை வந்துட்டு புருக்ஃபீல்டோட சிஎஸ்ஆர் சப்போர்ட்டோட நாங்கள் வந்து இப்போ தூர்வாரணோம் இந்த குட்டையை வந்து ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கர் பரப்பளவு இருக்கு இந்த குட்டை வந்து குட்டை முழுவதுமாக மண்மேவி தண்ணி தேங்குறக்கு இல்லாத சூழ்நிலை இருந்தது இப்போ புருக்ஃபீல்டோட சப்போர்ட்டோட தமிழ் நம்ம கோவை மாவட்ட நிர்வாகத்தோட அனுமதியோட இந்த குட்டையை தூர்வாரணும் இப்போ தூர்வாரி முடிஞ்சதனோட முடிஞ்ச உடனேயே அந்த குட்டையில் வந்து இப்போ இப்போ வந்த கோடை அந்த குட்டை வந்து நிறைஞ்சு வளைஞ்சிட்டு இருக்கு இதனால கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஆகும் அந்த ஏரியாவில் விவசாய நிலங்கள்லாம் பல இடம் பல அதுவும் வந்துட்டு ரியல் எஸ்டேட் மாறிட்டு இருக்காங்க அது வந்துட்டு இப்போ விவசாயம் செய்கிறதுக்கு எதுவாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் அந்த குளத்தை அந்த குட்டையை சுற்றி நிறைய உயிரினங்கள் வாழ்ந்துட்டுருக்கு கீரி முயல் அந்த மாதிரி பல உயிரினங்கள் வாழ்ந்துட்டுருக்கு அவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் தூர்வாரன் மூலிமா ஐம்பத்தஞ்சு லட்சம் லிட்டர் தண்ணீரை கொள்ளலை வந்து அதிகரிச்சிருக்கு இந்த மாதிரி எங்களோட கோரிக்கை என்னென்னா கோவை மாவட்டத்தில் இருக்க பல்வேறு குட்டைகள் சின்ன சின்ன வாட்டர் பாடிகளையும் தூர்வாரி வச்சோம்னா இந்த நம்ம இந்த கோடை காலத்தில் கிடைக்கிற கோடை மலையும் வள தென்மேல் பருவமழைக்கும் நம்ம தயாராக இருக்க முடியும் குட்டியில் வந்து தண்ணி தேர்ந்துச்சுன்னா எந்த அந்த வரத்தில் வந்து எத்தனை நீரடி இந்த ஒரு ஒரு முறை மழை பெய்ஞ்சுனா ப கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு லட்சம் லிட்டர் தண்ணீரை வந்து இந்த சின்ன குட்டையிலே அதிகம் சேமிக்க முடியுது கோயம்புத்தூட மலை நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கோயம்புத்தூரில் மழை வரும் அதில் பார்த்தீங்கன்னா பல கோடி லிட்டர் தண்ணீர் வந்து இந்த குட்டையில் மட்டும் சேமிக்க முடியும் இதனால் இதே மாதிரி பல குட்டைகள் கோயம்புத்தூரில் சிஸ்டம் டேங்க் வந்து இருபத்தி நாலு வழி நீர்வழி நீர்வழித்தடத்தில் இருபத்தி நாலு குளங்கள் இருக்குது அது இல்லாமல் நான் சிஸ்டம் டேங்க்குங்கிறத மழைநீர் ஓடைகள் மூலிமா சேமிக்கிற குட்டை குளங்கள் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட நீர்நிலைகள் இருக்குது இல்லை அரசு துறைகள் மட்டும் இல்லாமல் பல்வேறு தனியார் தொண்டு நிறுவனங்களும் இந்த குட்டைகள்லாம் தூர்வாரி வச்சுருக்கோம் இது மட்டும் இல்லாமல் நிறைய குட்டைகள் தூர்ந்து போய் இருக்குது அதனால் எல்லா இந்த மாதிரி எல்லா குட்டைகளையும் இந்த மாதிரி தூர்வாரி வச்சோம்னா நிறைய தண்ணீர் நம்ம நம்மளால் சேமிக்க முடியும் இப்போ அந்த கிளைமேட் சேஞ்ச் பருவநிலை மாற்றத்தினால நமக்கு வந்து அதிகமான மழை ஒரு ஒரே நேரத்துலையும் அதிகமான வறட்சியும் இந்த வெப்பம் அதிகமாக இருக்கிறதும் வெ மழை அதிகமாக பெய்யறதும் மாறி மாறி வரக்கான வாய்ப்பு இருக்குது அதனால் நீர்நிலைகளை நம்ம தூர்வாரி வைக்கிறது மூலிமா கிடைக்கிற மழை நீரை சேமிச்சு வச்சோம்னா இந்த வறட்சி காலத்தில் சமாளிக்க முடியும் நம்ம அணை பில்லூர் சிறுவாணி மட்டும் நம்பி இருக்காமல் நம்ம ஊரில் இருக்க சின்ன சின்ன நீர்நிலைகளையும் சேமிச்சு இந்த மாதிரி தூர்வாரி வைக்கும் போது நம்ம கோவை மாவட்டத்தோடைய நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகம் உயர்த்த முடியும் இது பொதுஜனங்களும் வந்துட்டு இந்த மாதிரி அஹ் தொண்டு நிறுவனங்கள் மட்டும் இல்லாமல் தனியா தனி மனிதர்களாகவும் ஒவ்வொரு வீட்லயும் மழைநீர் சேகரிப்பு உருவாக்குறது மூலியமா நாங்க அவங்கவுங்க வீட்டிலேயே குடிநீரை அடி அறுவடை செஞ்சு வச்சுக்க முடியும் அது இயற்கையா இருக்கிற மீன்கள் வந்து அதிகமா அஹ் இறக்குறது கிடையாது இந்த செயற்கையா நம்ம வள வளர்ப்பு மீன்கள் வந்துட்டு இந்த கிளைமேட் சேஞ்சினால வெப்பம் அதிகமா மாறும் போது மழை காலத்துல சாக்கடை தண்ணீர் வந்து அதிகமாக குளங்களை கலக்கும் போதோ அந்த கழிவுகள்லாம் வந்து குளத்துல வந்து கலக்கும் போது ஆக்சிஜன் பற்றாக்குறையினால இருக்கிற கம்மியாகிறதுனால இருக்கு இதுக்கு வந்து சுண்ணாம்பு வந்து சில இடங்களில் சுண்ணாம்பு வந்து அந்த குளத்துல வந்து கலக்குறாங்க அது மூலியமா சரி செய்ய முடியும் வளர்ப்பு மீன்கள் தான் அதிகமா இருக்கிறது கோவை மாவட்ட நிர்வாகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து முழு இந்த நீர்நிலைகளை தூர்வாரது பசுமை பரப்பாடு அதிகர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க கோவை மாவட்ட மா மாநகர மாநகராட்சி ஆணையாளர் கூடி இப்போ வந்ததுக்கப்புறம் அவர் வந்து எல்லா நீர்நிலைகளுக்கும் எந்தெந்த வாய்க்கால்கள் வருது அந்த வாய்க்கால்கள்லாம் எவ்வளோ தூரம் இருக்குது அங்கே எங்கெங்கெல்லாம் அடைப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்போ எல்லாமே கலை ஆய்வு செஞ்சு எங்கெங்கெல்லாம் தூர்வாரணுமோ அது தூர்வார்க்கான உத்தரவுகளை கொடுத்து அங்கங்கே தூர்வாரிகிட்ருக்காங்க இல்லை வி ஃபாலோட இவங்களை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் ஜெனரலாக நம்ம நம்ம குறிக்கோள் என்னென்னா கோயம்புத்தூர் சரௌண்டிங் எனி நல்ல ப்ராஜெக்ட் நம்ம சிஎஸ்ஆரில் பண்ணோம் ஸோ ஓவர் த இயர்ஸ் ஸ்கூல் பிளாக் பில்டிங்கு அப்புறம் கோயம்புத்தூரில் ஹெல்ப் த பிளைண்ட் ஃபவுண்டேஷன் ஸோ சங் ஃப்ரீ சர்ஜரிஸ் அந்த மாதிரி வெவ்வேறு ப்ராஜெக்ட் எங்க மெயின் அப்ஜெக்டேவ் என்னன்னா கோயம்புத்தூர் சரௌண்டிங் ஸோ அதில் இவங்க என்வாயர்மெண்ட்ல இவங்க வந்து நல்லா ஒர்க் பண்ணுறதுனால இவங்களோட நம்ம பார்ட்னர் லாஸ்ட்டு இல்ல இது தனியாக தான் குருஃபில் வந்துட்டு எல்லா கோயம்புல எங்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா என்ஜிஓக்கும் சப்போர்ட்டாக இருக்காங்க இங்க நிறைய மக்கள் வரனால நிறையா அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக நிறைய கேம்ப்பு என்வால்மெண்ட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாளுகளுக்கும் வந்துட்டு ப்ரூஃப்ல எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க ஒரு விநாயகர் சதுர்த்தி வந்தால் கூட மண் விநாயகர் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஃப்ரீ ஃப்ரீ காஸ்ட்ல எங்களுக்கு வந்துட்டு மக்களுக்கு டெமோ பண்ணுறதுக்கு அந்த மாதிரி சப்போர்ட் இருக்காங்க கோயம்புத்தூரோட க்ரீன் கவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அவேர்னஸ் க்ரியேட் பண்றதுக்கு இந்த மாதிரி ப்ரூஃப் நிறைய சப்போர்ட் பண்ணிருக்காங்க அதில் ஒரு அங்கமாக தான் எங்களுக்கு இந்த சிஎஸ்ஆர் சப்போர்ட் பண்ணாங்க தொடர்ந்து நாங்கள் ப்ரூஃபில் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிருக்கோம் எங்களுக்கு மட்டும் இல்லாமல் கான்ட்ரோட் எல்லா என்ஜிஓக்கும் குரூப் வந்து ரொம்ப சப்போர்ட் ஆகிருக்கு கிரௌண்ட் வாட்டர் லெவலில் இன்க்ரீஸ் ஆகும் இது ஒரு மலைக்கே இது என்ன தொடர்ந்து அடுத்தடுத்த மலைகளுக்கும் அது நெறஞ்சு அது அது கிரவுண்ட் வாட்டர் வந்து ரீசார்ஜ் ஆகிட்டு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு லட்சம் லிட்டர் வந்துவிட்டு அதிக கொள்ள அதிகரிச்சிருக்கு இது வந்து ஒரு ஆயிரம் அடி ஆயிரத்தி அறுநூறு அடி போரல் போட்டுக்கூடிய பல போரல் வந்து ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்கு இந்த மாதிரி குட்டைகளை நம்ம தூர்வாரி வாட்டர் பாடிகள் பண்றது மூலயமா நம்ம ஊருக்கு தேவையான தண்ணீரை நம்ம ஊர்ல அறுவடை செஞ்சுக்க முடியும் இது வந்து இன்னும் ஒரு ஒரு தனி மனிதர்களும் வந்துட்டு அவங்க அவங்க ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் நீர்நிலைகளை தூர்வாரணும் அதுக்கு இந்த மாதிரி குரூப் மாதிரி நிறைய சிஎஸ்ஆர் சப்போர்ட் எங்களுக்கு கிடைச்சுன்னா தொடர்ந்து இந்த வேலையை செய்யலாம் இப்போ இது வரைக்கும் கோயம்புத்தூர்ல மழை தூர்வாரிருக்கும் கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் வாட்டர் பாடிஸ் கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா சிஸ்டம் டைம் சொல்லுவாங்க நொய்யில் உடனே நீர்வழி தட மண்ணை வந்து ஃப்ரீயா முதல்ல எடுத்துட்டு இருந்தாங்க இப்பெல்லாம் அதுக்கு வந்து கொஞ்சம் அப்படின்னா நிறைய வந்துட்டு மர மழையடிவாரத்தில் மட்டப்படுத்தியிருக்காங்க அதனால் தூறு வராம அந்த டேப்பர் டேப்பர்லாமா ஸ்ட்ரைட் பண்ணையெல்லாம் அங்கே மண்ணரிப்பு ಜಾஸ்தியா இருக்கு. நர்சிபுரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மண்ணரிப்பு ரொம்ப ಜಾஸ்தியா இருக்கா. ماشي. சரி